அண்ணாவின்பெயரைவைத்துள்ளஅதிமுககாவிகொடியாக மாற்றிக்கொள்ளலாம். பாஜக என்ற கொடூர மிருகம் தமிழகத்திற்கு என்ன தீமை செய்தது என்பதை எடப்பாடி எண்ணி பார்க்க வேண்டும். கோவையில் இளைஞரணி சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுக மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி பேச்சு. கோவை தெற்கு தொகுதியில் 79,000 உறுப்பினர்களும், சிங்காநல்லூர் தொகுதியில் 1,25,000 உறுப்பினர்களும் சேர்க்கப்பட்டுள்ளனர். மாவட்ட செயலாளர் நாகு கார்த்திக் பேச்சு. கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாள் விழா மற்றும் திராவிட மாடல் அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம், 1020 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா உக்கடம் அருகே கோவை மேட்டில் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் CMS மசூது ஏற்பாட்டில் அமைப்பாளர் தனபால் தலைமையில் மாவட்ட துணை அமைப்பாளர் கோவை அருண் வரவேற்புரையாற்ற, மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் திருமலை ராஜா, துரை பிரவீன்குமார், மணிகண்டன், கோட்டை பகுதி பொறுப்பாளர் பதுருதீன், வட்டக்கழக செயலாளர் அப்பாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கழக இளம் பேச்சாளர் மோகநிதி சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து இந்த பொதுக்கூட்டத்தில் மாநில மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி பேசுகையில், கோவை கோணியம்மன் கோவில், தண்டுமாரியம்மன் கோவில் ஆகிய கோவில்களுக்குதான் வென்ற நிலத்தை வழங்கியவர் திப்பு சுல்தான், அவருக்கு துணையாக நின்றவர் தீரன் சின்னமலை. தமிழ்நாட்டிற்கு பிரதமர் மோடி வந்துள்ளார். பல்வேறு வேறுபாடுகள் இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு வந்து பிரதமரிடம் கோவைக்கு மெட்ரோ ரயில் மற்றும் தமிழகத்திற்கான கல்வித்தொகையை வழங்க வேண்டும், புதிய தொழிற்சாலைகள் அமைக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முதல்வர் வைத்துள்ளார். ஆனால் எடப்பாடி என்ன கோரிக்கை வைத்தார்? ஓபிஎஸ், டிடிவியை சந்திக்காதீர்கள் என கோரிக்கை வைத்தார். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? காங்கிரஸ் பேரியக்கத்தை வீழ்த்த திமுக பல்வேறு போராட்டங்களை செய்ய வேண்டியிருந்தது. எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரிடம் கலைஞர் போட்டி இருந்தது. ஆனால் இன்று தற்குறி எடப்பாடியுடன் நம் தலைவர் போட்டி போட வேண்டியுள்ளது.
அண்ணாவின்பெயரைவைத்துள்ளஅதிமுககாவி கொடியை வைத்துக் கொள்ளலாம், அந்த அளவிற்கு சங்கிகளுக்கு துணை போகின்றார். பாஜக என்ற கொடூர மிருகம் தமிழகத்திற்கு என்ன தீமை செய்துள்ளதை எடப்பாடி எண்ணி பார்க்க வேண்டும். தமிழகத்திற்கு கல்வி நிதிகளை இன்றும் கொடுக்க மறுக்கின்றது. பீகாரில் வாக்காளர்களை நீக்கிவிட்டனர். நீக்கப்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றனர் என இங்கு வாக்காளர் பட்டியலில் சேர்க்க திட்டமிட்டுள்ளனர் என கூறினார். முன்னதாக கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் நாகூர் கார்த்திக் பேசுகையில், 27 இடங்களில் இளைஞரணி சார்பில் பொதுக்கூட்டங்கள் மற்றும் மாநகர் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் திண்டுக்கல் லியோனி உள்ளிட்ட பேச்சாளர்கள் கலந்து கொண்டு திராவிட மாடல் அரசின் சாதனைகளை விளக்கி பேசினர். திமுக கடந்து வந்த பாதைகளை கூறியவர், கோட்டைமேடு பகுதிகளில் கழகத்திற்காக உழைத்த முன்னோடிகளை நினைவு கூர்ந்தார். வாழையடி வாழையாக இந்த பகுதி திமுகவின் கோட்டையாக திகழ்கின்றது என்று கூறியவர், கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட தெற்கு தொகுதியில் இதுவரை 79,000 உறுப்பினர்களும், சிங்காநல்லூர் தொகுதியில் 1,25,000 உறுப்பினர்களும் சேர்க்கப்பட்டுள்ளனர். வரும் தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று எதிரிகளை வீழ்த்தி டெல்லி கோட்டையை அதிர வைப்போம் என கூறினார். தொடர்ந்து 1020 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த பொதுக்கூட்டத்தில் தீர்மானக்குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து, தெற்கு தொகுதி பார்வையாளரும் தகவல் தொழில்நுட்ப அணி இணைச் செயலாளருமான டாக்டர் சுத் மகேந்திரன், மாணவரணி துணைச் செயலாளர் விஜய் கோகுல், மாநில தொழிலாளர் அணி செயலாளர் LPF Tamilselvan, மாவட்ட துணைச் செயலாளர் கல்பனா, மாவட்ட பொருளாளர் SM Murugan, பொதுக்குழு உறுப்பினர் முமசத் முருகன், பகுதி கழக செயலாளர் பசுபதி, மாநகராட்சி நிதிக்குழு தலைவர் முபசீரா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் இளைஞரணி துணை அமைப்பாளர் லாரா பிரேம்தேவ் நன்றியுரையாற்றினார்.
ஜெயிப்பது உறுதி. ஆனால் ஒரு கட்சி ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த கட்சி ஒரு சந்தர்ப்பவாத கட்சி தான். ஆனால் 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம் கோவை நகரத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை வைத்து கொண்டு இங்கே ஊடுருவி அவருடைய தலைநகரம் என்று நினைத்து கொண்டு இங்கே இருக்கின்ற அந்த கட்சியை எப்படி பாராளுமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு தோல்வியை அளித்தோமோ, இந்த வரக்கூடிய 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே கோவை சட்டமன்ற தொகுதி, இந்த கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி அந்த கட்சிக்கும் சரி அவருடைய கூட்டாளிகள் அண்ணாவின் பெயரை வைத்துக் கொண்டு கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அண்ணாவின் கொள்கையை மறந்து விட்டார்கள். அவர்கள் கட்சியில் வந்து அண்ணாவும் கிடையாது, திராவிடமும் கிடையாது. எந்த ஒரு கொள்கை இல்லாமல் நடந்து கொண்ட கட்சிக்கும் சரி, நாம் கோவை சட்டமன்ற தொகுதியில் பெரும் வெற்றியை நமது தலைவர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
தேடி பார்த்தேன், இணையே இல்லை உங்களுக்கு. என் உயிரினும் மேலான உடன் பிறப்புகளே என்று ஒளி வாங்கிய முன்பே நீங்கள் சொன்னால் கல்லுக்கும் சத்தம் கேட்டதும் சனாதன நாட்டை விட்டு கிளம்புச்சு. முத்துவேலர் வீட்டுல ஒரு மொட்டு மலர்ந்துச்சு, அந்த சத்தம் கேட்டதும் சனாதன நாட்டை விட்டு கிளம்புச்சு. திருவாரூர் வீதியில ஒரு தேர் நடந்துச்சு. அட திராவிட பூமி அமைப்பாளர் துறை பிரவீன்குமார் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மணிகண்டன் அவர்களே, 82வது வார்டு வட்டக்கழக செயலாளர் கே அப்பாஸ், சதுரங்க வீரர் அவர் தொண்டும் தர்மமும் தியாகமும் எங்களை மின்னல் போல் உத்வேகத்தை அளிக்கிறது. அவர் வேறு யாரும் இல்லை, என் பாசத்திற்குரிய அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவர்களும். கோயம்புத்தூரின் வளர்ச்சியின்
இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். முதலமைச்சர் எடப்பாடி அவர்களே, நாகரிகமற்று பேசுவதை நிறுத்திக்கொள். இல்லை என்று சொன்னால்
ஆற்றுகின்ற வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை, இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணியின் சார்பில் இந்த பகுதியைச் சேர்ந்த மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர்
ஒரு கவளம் அரிசி எடுத்து இதோ என் சிவனுக்கு சலாம் என்று இங்க இருக்கிற பூசாரி இதோ சிவன் சலாம் சிவன் சலாம் என்று 3 முறை சொல்லி அந்த பட்டீஸ்வரி தீபத்தை ஏத்துவார். அந்த சிவன் சலாமை இந்த பட்டீஸ்வரன் கோயிலுக்கு கொடுத்தது யார் தெரியுமா? நம் மாமன்னன் திப்பு சுல்தான் என்கிற மாவீரன். போர் தொடுத்து வருகிறான், போர் தொடுத்து வருகிறான். போர் தொடுத்து வருகிற போது கோட்டை கடந்து பாலக்காடுக்கு போக வேண்டும். பட்டீஸ்வரன் சிவன் கோயிலுக்கு வருகிற போது அந்த மன்னர் கேட்கிறார்கள், மன்னா எங்கள் கோயிலுக்கு நில வேண்டும் என்று தான் காட்டிய நிலத்தை பட்டயம் போட்டு கொடுத்து பட்டீஸ்வரன் கோயிலுக்கும் கோணியம்மன் கோயிலுக்கும் தண்டுமாரியம்மன் கோயிலுக்கும் நிலத்தை கொடுத்து கோவையில் இருக்கிற பாதி நிலங்களை தான் சண்டையிட்டு மீட்ட நிலங்களை கோயிலுக்காக ஒப்படைத்த மன்னன் திப்பு சுல்தான். அவருக்கு துணையாக நின்றவர் யார் தெரியுமா? அவருக்கு துணையாக நின்றவர் யார் தெரியுமா? நம் பாட்டன் தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலையும் திப்பு சுல்தானும் சேர்ந்து கட்டிய ஊர் கோவன் புத்தூர் என்கிற கோயம்புத்தூர். அந்த நிலத்துக்குள் வந்து இந்த மத சங்கிகள் மதவசத்தை ஊத்து நடக்கிறான். அன்பு கொண்டவர்களே, மதம் பிடித்த யானை எப்போதும் மதத்தை தூக்கிச் சுமக்கும். ஆனால் மார்க்கத்தால் வழிபாட்டால் வழங்குகிற கடவுள் வேறாக இருந்தாலும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று பேசிய பேரறிஞர் அண்ணாவின் பிள்ளைகள் மதச்சார்மையை எப்போது மதச்சார்பின்மையை பேசுகிற தேவை இந்த மண்ணுக்கு இருக்கிறது. ஏன் பேசுகிறோம்? பேரறிஞர் அண்ணா அவர்கள் எப்போதும் இருந்ததில்லை. பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர். தான் மறைகிற வரை தலைவர் என்கிற பதவியை தந்தை பெரியாருக்கு விட்டுக் கொடுத்திருந்தார். இந்த இருக்கை எப்போதும் தந்தை பெரியாருக்கு தான் என்று சொன்னார். தான் மறைந்த பின்பு தலைவர் பதவி யாருக்கென்று பல சிக்கல் வந்த போது தந்தை பெரியார் தான் அடையாளம் காட்டினார். உங்களுடைய அவர் அவருக்கு உரித்தான பாணி சொன்னார், உங்கள் சென்டிமெண்ட்லாம் இருக்கட்டும், பேரறிஞர் அண்ணா மறைகிற வரை தலைவர் பதவியை எனக்கு கொடுத்தார். ஆனால் இனிமே இயக்கத்தை வழிநடத்துவதற்கு முற்போக்கு சிந்தனை கொண்ட சமூக நீதியின் பற்றுபால் கொண்ட தமிழ்நாட்டை வழிநடத்துவதற்கு ஒரு தலைமகன் தேவை என்று முத்துவேல் கருணாநிதி என்கிற அன்பு தலைவரை வழிநடத்தி இன்னும் 1000 ஆண்டு கால திராவிட அரசியலை தமிழர் என்று சொல்லுவோம், பெருமை கொள்வோம் என்கிற நம் தமிழர் தொன்மத்தை மதத்தால், மார்க்கத்தால், சாதியால், மொழியால் நாம் வேறுபட்டாலும் இனத்தால் திராவிடர் என்கிற திமிர் கொள்வோம் என்கிற அந்த திமிரை விதைத்த முத்தமிழர் கலைஞருடைய அந்த பதவியேற்ற இந்த நாள், அதைத்தான் என்னுடைய ஆருயிர் அண்ணன் கோட்டை அப்பாஸ் அவர்கள் உங்களோடு தொட்டுவிட்டு போனார். அன்பு கொண்டவர்களே, இந்த மண் சந்தித்திருக்கிறது. இன்னைக்கும் எண்ணிலடங்காத இளைஞர்கள் முகம் நிறை தாடியும் தொப்பியும் வைத்திருந்தால் பார்க்கிற பார்வை நீ கோட்டைக்காரனா? அதில் ஏளன பார்வை உண்டு, சிறப்பு பார்வை உண்டு, அதை எப்போதும் மறுக்க முடியாது. வரலாற்று இதிகாசத்தில் கோட்டை என்கிற ஊர் நம்முடைய மாவீரன் நம் பாட்டன் திப்பு சுல்தான் பாலக்காடு கோட்டையை கட்டி முடித்து விட்டு அதன் நீட்சியாய் கோவைக்கு ஒரு கோட்டையை கொட்டி வருகிறார். அந்த மாவீரன் திப்பு சுல்தானும் நம் மாமன்னர் ஹைதர் அலியும் கோவை என்கிற ஊரை அழகுற செதுக்கினர். கோவை என்கிற ஊர் மையத்தில் கோட்டை வர வேண்டும் என்ற நம் பாட்டன்கள் முடிவு செய்த போது இந்த ஊருக்கு அழகுற பெயர் வைத்தனர். அதற்கு முன்பு பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணை ஆண்ட 23ஆம் சோழன் வாயார ஓடி வருகிற காஞ்சிமா நதியாம் நொய்யல் நதியை ஊருக்குள் திருப்பி விட்டு பஞ்சம் தீர்க்க வேண்டும் என்று ஆலந்துறையில் வெட்ட ஆரம்பித்த குளத்தை பேரூரில் கொண்டு வந்து முத்தண்ணன் குளத்திற்கு உள்ளே கொண்டு வந்து குறிஞ்சி குளத்துக்கு உள்ளே விட்டு வாலாங்குளத்திற்கு உள்ளே விட்டு சிங்காநல்லூர் தொடங்கி கடைசியில் போய் சூலூருடைய முடித்திருப்பான். அந்த 23 குளங்களை கொட்டி கொடுத்தார்.
ராஜீவ்காந்தி அவர்கள் மிகச்சிறப்பான உரையினை ஆற்றவிருக்கின்றார்கள். ஆகவே ஒவ்வொரு கூட்டத்திலும் கோவை மாவட்டத்தில் செய்திருக்கக்கூடிய பல்வேறு சாதனைகளை, வரலாற்று சிறப்புமிக்க சாதனைகளை நான் நினைவு கூறிக்கொண்டே இருப்பேன். ஆகவே காலத்தின் அருமை கருதி இந்த மிகச்சிறந்த ஏற்பாட்டினை செய்த நம்முடைய மாவட்ட இளைஞரணியினுடைய அமைப்பாளர் தம்பி தனபால், அதே போலவே இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து தேதியை பெற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தம்பி CMS Masood உள்ளிட்ட
அண்ணன் சம்பத் சொன்னார்களவா, அரசியல் ஏன் தற்குறி என்று. இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சர் என்று தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். நமக்கும் அந்த பிரதம அமைச்சருக்கும் பல்வேறு மாறுபாடுகள் உண்டு, பல்வேறு வேறுபாடுகள் உண்டு. கோபேக் மோடி என்று சொல்கிறோம், இப்போது சொல்லுவோம் கெட் அவுட் மோடி என்று எப்போதும் சொல்லுவோம், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மாண்புமிகு பிரதம அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வருகிற போது தமிழ்நாட்டிற்கு ஜனநாயக இயக்கங்கள் அவருக்கு கருப்போடி காட்டுகின்றன, சில இயக்கங்கள் கோரிக்கை வைக்கின்றன. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் 4 கோரிக்கை வைக்கிறார். ஒன்று, கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் வேணும்னு கோரிக்கை வைக்கிறார். எங்களுடைய மீனவர்கள் இனிமேல் கைது செய்யப்படக்கூடாது என்று கோரிக்கை வைக்கிறார். சேலம் உருக்காலைக்கு ஒப்படைக்கப்பட்ட நிலங்களில் மீதி நிலங்களை அந்த டிஃபெண்டர் காரிடர் என்று சொல்லப்படுகிற அந்த நிலங்களில் புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வாருங்கள் என்று கோரிக்கை வைக்கிறார். எங்கள் கல்விக்கு ஒதுக்க மறுக்கிற 2500 கோடியை எப்போது குடிப்பீர்கள் என்கிற கோரிக்கை வைக்கிறார். இது முதலமைச்சர் கோரிக்கை. ஆனால் கூட்டணி கட்சியாக இருக்கிற பல்லளிக்கிற பழனிசாமி என்ன கோரிக்கை வைத்தார்? ஐயா, நீங்க எங்க பிரதமர், எங்க ஊர்ல எங்க கல்விக்கு நீங்க நிதி கொடுக்கல, எங்க ஊர் கோயம்புத்தூருக்கு மாஸ்டர் பிளான் 2040 என்று ஒரு திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் போட்டிருக்கிறார். அந்த ஊருக்குள் பொள்ளாச்சி தொடங்கி மேட்டுப்பாளையம் இருக்கிற விரிந்த நகரத்திற்கு இவ்வளவு பணம் வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை கேட்டிருக்கலாம் அல்லவா? அவர் கேட்டிருக்க ஒரே கோரிக்கை என்ன தெரியுமா? இந்த எப்படியாவது ஓபிஎஸ் சந்திக்காதீங்க, எப்படியாவது டிடிவி தினகரனை சந்திக்காதீங்க. இப்ப தெரியுதா மக்களுக்காக போராடுவர் யார்? தன் வயிற்றுக்கும் தன் சுயநலத்துக்கும் போராடுகிற எடப்பாடி பழனிசாமி. ஆனா வரலாற்றில் அரசியல் யாருக்கு? காலம் மிகப்பெரிய கொடுமையான காலம். பேரறிஞர் அண்ணா என்கிற போது அவருக்கு நேர் எதிரியாக பெரும் மரியாதைக்குரிய மக்கள் செல்வர் எம்ஜிஆர் இருந்தார், பிற்காலத்தில் செல்வர் ஜெயலலிதா இருந்தார். ஆனால் நமது தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு அரசியல் எதிரியாக யார் இருந்திருக்கிறார் தெரியுமா? அடிமை தற்குறி எடப்பாடி இருந்திருக்கிறார். காலம் எப்படி எப்படி வந்திருக்கிறது பாருங்கள். காரணம், எடப்பாடியுடைய கடந்த கால வரலாறுகளை பெரும் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் தான் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வளர்த்து பேசியிருப்பார். அவர் பேசியதைத்தான் நம்ம மேற்கோள் காட்டுகிறோம். யார் இந்த எடப்பாடி? சிலுவம்பாளையத்தில் பிறந்தபோது ஒரு கொலை வழக்கில் தன் பங்காளியை கொலை செய்துவிட்டு சிலுவம்பாளையத்திலிருந்து ஓடி ஒளிந்து மேட்டூர் மலைகள் இருந்தபோது முன்ஜாமீன் போட்டுவிட்டு அப்போது இருந்த எங்கள் அமைச்சர் ஒருவரால், எங்கள் அமைச்சர் அவர்களால் காப்பாற்றப்பட்டு இன்று தவழ்ந்து தவழ்ந்து வந்து பதவி அடைந்திருக்கிறார். அவர் சொல்கிறார், நான் அடிப்படையில் வந்திருக்கிறேன் என்று. உங்களுடைய மனித மாண்பு அறம் என்பது மாற்றாந்தோட்டத்தை மளிகைக்கும் வாசம் உண்டும் என்கிற ஒரு கருத்தியலை விதைக்கிற மண் இந்த மண். பிற எங்க அண்ணாவுடைய கொடியை பெயரை உங்கள் கொடியில் வைத்துவிட்டு, பேரறிஞர் அண்ணாவின் பெயரை உங்கள் கட்சி கொடியில் வைத்துவிட்டு, கட்சியின் பெயரை வைத்துவிட்டு அரசியல் செய்வதை நிறுத்துங்கள். உங்கள் பெயரை தயவு செய்து காவி பள்ளி.